சூரபத்மனை வெற்றி பெறுதல் என்பது முருகப்பெருமான் மற்றும் அசுரர் ராஜா சூரபத்மனின் மோதலுக்கு பின்னாலுள்ள நியாயத்தையும் தெய்வீகத்தையும் விவரிக்கும் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. இது முருகனின் வீரத்தையும் அருளையும் வெளிப்படுத்தும் புராணக் கதையாகும். கதை சுருக்கம். சூரபத்மன் தன்னுடைய சகோதரர்களான சிங்கமுகன் மற்றும் தாரகாசுரனுடன் சேர்ந்து உலகின் மீது அசுர ஆட்சியை ஏற்படுத்தினான். அவன் தன் சக்தியால் தேவர்களை அடிமைப்படுத்தி உலகத்தை அச்சுறுத்தினார். இதனால் உலக நன்மைக்காக மகாவிஷ்ணு, மகேசன் உள்ளிட்ட தேவகணங்கள் இணைந்து பார்வதி மற்றும் சிவபெருமானை வேண்டினர். பார்வதியின் அருள் மற்றும் சிவபெருமான் தந்த வேல், வெற்றியின் குறியீடு கொண்டு முருகன் சூரபத்மனை வீழ்த்த முடிவு செய்தார். யுத்தம். முருகன் தன்னுடைய வீரத்துடன் சூரபத்மன் மற்றும் அவரது சகோதரர்களின் செருக்கையும் வலிமையையும் எதிர்த்து போராடினார். சிங்கமுகனும் தாரகாசுரனும் முருகனின் வீரத்தால் வீழ்ந்தனர். சூரபத்மன் பல்வேறு மாயங்களை உபயோகித்துப் போரிட்டார். ஆனால் முருகனின் வேல் அவனை வென்றது. சூரபத்மனின் மாற்றம். சூரபத்மன் இறுதியில் தன் தோல்வியை ஏற்று முருகனின் அருளை நாடினார். முருகன் அவரது பக்தியைக் கண்டு அவரை வாழ்கின்ற மயிலாகவும் முருகனின் வாகனம் சேவலாகவும் கொடி வடிவம் மாற்றினார். இதன் நோக்கம்: 1. துன்மார்க்கத்தை அழித்தல். சூரபத்மனை வென்றதும் உலகில் அமைதியும் நன்மையும் நிலவியது. 2. தெய்வீக நீதி. முருகன் தன்னுடைய வெற்றியால் தீய செயல் எப்போது தோல்வியடையும் என்பதை காட்டினார். 3. கருணையும் அருளும். தன்னை எதிர்த்தவர்களுக்கும் மனம் திருந்தினால் கருணை வழங்கும்தான் ஒரு தெய்வத்தின் தன்மை என்பதை முருகன் வெளிப்படுத்தினார். திருப்புகழ் மற்றும் திருவிழாக்களில் இந்த நிகழ்வு கந்தசஷ்டி கவசம் போன்ற பாடல்களில் பாடப்பட்டு கொண்டாடப்படுகிறது. சஷ்டி விரதம் என்பது இந்த போராட்டத்தை நினைவுகூரும் முக்கிய வழிபாடாக கருதப்படுகிறது. சூரபத்மனை வெற்றி பெறுதல் என்பது தீய சக்திகளுக்கு எதிரான நேர்மையான போராட்டத்தையும் கருணையையும் விளக்கும் ஒரு தெய்வீக அருள் செயல் ஆகும்.